ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி தாங்க சூப்பரான தக்காளி குருமா செய்ய போகிறோம். இந்த குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து தேங்காய், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக எடுத்திங்கன்னா பொட்டுக்கடலை கம்மியாக எடுக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சோம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அது பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இது கூடவே பெரிய வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா நாலு தக்காளி சேர்த்துக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணுங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ இது கூடவே கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போது இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போது தக்காளி நல்லா மசிச்சு வந்திருக்கு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வந்து பட்டை கிராம்பு பொடி சேர்த்துக்கலாங்க. பட்டை கிராம்பு பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து அரைக்கி தேங்காய் அரைக்கும் போது பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு கிராம்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பொட்டுக்கடலை, சோம்பு, ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதை அதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாங்க. இந்த குருமா கொதிக்கும் போதே நல்லா ஒரு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இந்த குருமா நல்லா கொதிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குங்க. அப்போவே சாப்பிடணும் போல் தோணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுலாங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைன்னா கெட்டியாயிடும். இப்போ மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதாங்க, தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாலு இட்லி சாப்பிட்றவங்க எட்டு இட்லி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி தக்காளி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.